வடசென்னையில் ஆளுநரின் ஆணவத்திற்கு முடிவு கட்டி உச்சநீதி மன்றத்தின் மூலம் வரலாற்று தீர்ப்பு பெற்று மாநில சுயாட்சிக்கு மீண்டும் உயிர் கொடுத்து இந்தியாவிற்கே வழிகாட்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து chennai thiruvotriyur மண்டலத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றம். சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் ஒன்றில் மாமன்ற உறுப்பினர்களின் மாதாந்திர ஆலோசனை கூட்டம் மண்டல குழு தலைவர் தி.மு. தனியரசு தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மண்டலத்தில் உள்ள 14 வார்டுகளின் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களின் வார்டுகளில் மாநகராட்சி நிதி மற்றும் வடசென்னை வளர்ச்சி திட்ட மேம்பாட்டு நிதியிலிருந்து நடைபெற்று வரும் திட்டப்பணிகள் மற்றும் நடைபெற உள்ள திட்ட பணிகளை குறித்து ஆலோசனை ஈடுபட்டனர். இதனை அடுத்து நடைபெற உள்ள திட்ட பணிகளுக்காக 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான 96 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் முக்கிய தீர்மானமாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி அனுப்பிய 10 மசோதாக்களை குடியரசு தலைவருக்கு ஆளுநர் RN Ravi அனுப்பியதை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆளுநரின் ஆணவத்திற்கு முடிவு கட்டி உச்சநீதி மன்றத்தின் மூலம் வரலாற்று தீர்ப்பு பெற்று மாநில சுயாட்சிக்கு மீண்டும் உயிர் கொடுத்து இந்தியாவிற்கே வழிகாட்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.